மானலுடி கல்யாணத்துக்கு மாதிரியா நல்ல புருஷா நல்ல மாமியா வச்சிருக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போறதாம் இந்த மாமியா ஊர்ல இருக்கல அவகிட்ட பத்து தடவை போட்டு போடுமா போடுமானு கேக்கனும் உத்தரவு வாங்கணும் மாராண்டே உங்க ஒரு பின்னால பின்னால அவர் மூஞ்சிக்கு முன்னால 300 அவர் ஒரு அரக்க இருக்கே அரக்க இனிமே அவ்வளவுதான் நாலுமுடி கண்டினியூ சின்ன ஊங்க அதுக்குள்ள என் புருஷனுக்கு மூக்கு மரம் நிக்கும் கோவம் அந்த நேரத்துல மூக்க கத்திய வச்சு இந்த நொங்க ஜீவி மாதிரி ஜீவிகளமான்னு காணும் யாம் புருஷன போல யா மாமியால போற இந்த ஊர் உலகத்துல உண்டா 24 கேரட் பத்துகா அவ்வளவு சித்தான்னு சொன்னேன் மாலுமுடி எத எப்ப வந்தீங்க இப்போதே வந்தீல ஆமா கையில என்ன கத்தி பெரிய சக்கப்பள வாங்கி வந்திருக்கே அது வெட்டதுக்கு தான் நல்ல கூர்மையான கத்தி வாங்கி வந்திருக்கே